இப்போ வந்து நம்ம மனசு கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எதிரிக்கு கூட சில துன்பங்கள் வரக்கூடாது, ஒருத்தர் வந்து செத்து போயிடணும், அழிஞ்சு போயிடணும், நாசமாக போயிடணும் அப்படிங்கிற நினப்பு நம்ம மனசுக்குள்ளே வந்துடக்கூடாது. அப்போது மனசுக்குள்ளே வருதுன்னா நமக்கும் அந்த மனசு கெட்டு போச்சுன்னு தானே அர்த்தம். எதிரி தானே சாகணும்னு நினைக்கிறோம், நாமளாக சாகணும், நமக்கு வேண்டியவங்களா சாகணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா அந்த சாகணுங்கிற நினப்பு இருக்குல்ல, ஒருத்தர் அழிஞ்சு போகணுங்கிற அந்த நினப்பு நம்ம மனசுக்குள்ளே தானே வருது. அதனால் நம்ம மனசை நாம் சுத்தமாக வச்சுருக்கணும். நம்ம மனசுக்குள்ளே அந்த மாதிரி ஒரு நினப்பு வரவே கூடாது. அப்போ தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எதிரிக்கு கூட இந்த மாதிரியான ஒரு துன்பம் வந்துடக்கூடாது அப்படி நம்ம நினைக்கிறோம். அப்போ அந்த அளவுக்கு நம்ம மனசை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். மனசுக்குள்ளே அப்படிப்பட்ட எண்ணங்களே வரக்கூடாது அப்படின்னா நமது எதிரிகளுக்கு கூட சில துன்பங்கள் வந்து விடக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், நினச்சா மட்டும் போதுமா? இப்போ வந்து உங்கள் எதிரி இருக்கிறார் அப்படின்னா, உங்களுடைய எதிரி நீங்கள் வேணால் பேசிகிட்டு இருக்கீங்க, பழகிட்டு இருக்கீங்க, அல்லது பேசவும் இல்லை பழகல இடைவெளி இருக்குது அப்படின்னு சொன்னால், அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவருக்கு ஒரு துன்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதற்கான வழிகளை சொல்லணும். இந்த மாதிரி இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாக போய்டும். நீங்கள் வந்து அவருக்கு ஒரு உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது அப்படின்னா அவருக்கு நீங்கள் ஏதாவது ஒரு மருத்துவத்தை, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மருத்துவத்தை, நீங்கள் நம்புகிற ஒரு மருத்துவத்தை சொல்லுங்கள். அந்த மாதிரி எதிரிகள் கூட நல்லா இருப்பதற்கு நீங்கள் ஒரு ஆலோசனை சொல்கிறீங்க. அறிவு உங்கள் மூளை அதுதான் யோசிக்குது. அப்போ யோசிச்சு தானே சொல்ல முடியும். ஐயோ அவருக்கு இந்த மாதிரி உடம்புல ஒரு பிரச்சனை இருக்குது, அவருக்கு உதாரணத்துக்கு உங்கள் எதிரிக்கு மஞ்சக்காமாலை வந்துருச்சு, அப்போ அதற்கு இந்த மருத்துவர்கிட்ட போனால் சரியாக இருக்கும், நிறைய பேர் குணமடைஞ்சிருக்காங்க, அது உங்களுக்கு தெரியுது, ஆனால் அவருக்கு தெரியாது, உங்கள் எதிரிக்கு தெரியாது. ஆனால் அவர் எதிரி மஞ்சக்காமாலையில் பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எதிரின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவுமே சொல்லாமல் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியுது, ஒரு தீர்வு தெரியுது உங்களுக்கு தெரிஞ்சு, அந்த தீர்வை சொல்லாமல் இருந்தீங்கன்னா உங்கள் மனசுக்குள்ளே எதிரி அவன் மஞ்சக்காமாலையிலே சாகட்டும் அப்படிங்கிற நினப்பு உங்கள் மனசுக்குள்ளே இருக்குதுன்னு தான் அர்த்தம். அப்போ உங்கள் மனசே கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். உங்கள் மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா அப்போ அவர்கிட்ட போய்ட்டு இந்த மாதிரி ஒரு மருத்துவம் இருக்குது, அவரை போய் பாரு, போய் பார்த்தா சரியாயிடும். அப்போ உங்கள் எதிரிக்கு கூட நீங்கள் நல்லது தான் யோசிக்கிறீங்க. நல்லது தான் உங்கள் மனசு என்ன பண்ணுது, உங்களுடைய துன்பம் உங்களுக்கு எதிரியாக, நீங்கள் எதிரியாக நினைக்கிறவங்களுக்கு கூட நல்லது எப்படி செய்யலான்னு தான் யோசிக்குதே தவிர, அப்போ உங்கள் மனசு சுத்தமாக இருக்குது, அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அந்த மாதிரி தான் நம்ம மனசை சுத்தமாக வச்சுக்கணும். எதிரி நல்லா இருக்காரோ இல்லையா அது நமக்கு முக்கியம் கிடையாது. நம்ம மனசு நல்லா இருக்கணும்னா நம்ம எதிரியும் நல்லா இருக்கணும், அதான் அங்கே நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அப்போ தான் நம்ம மனசு சுத்தமாக இருக்கும். நமக்கு வேண்டியவங்களாம் நல்லா இருக்கணும், வேண்டாதவங்களாம் கெட்டு போகணும் அப்படின்னா, கெட்டு போகணும்னு நம்ம நினச்சாக்கா அந்த நினப்பு நம்ம மனசுக்குள்ளே தானே இருக்குது. அந்த மனசு அப்போ அது நாம தானே. நம்ம நினப்புங்கிறது யார்? நாம தான். நம்முடைய நினப்பு தான் நம்முடைய நாமங்கிறது. நான்கிறது என்னுடைய எண்ணங்கள் தான், என்னுடைய சிந்தனைகள் தான். ஆனால் என்னுடைய சிந்தனை இன்னொருத்தர் கெட்டு போகணும், இன்னொருத்தர் அழிஞ்சு போகணும், யாரோ ஒருத்தர் தானே அழிஞ்சு போகிறாங்க, நானாக அழிஞ்சு போகிறேன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து உன் மனசுக்குள்ளே தான் அந்த சிந்தனை நடக்குது. அந்த சிந்தனையும் நீ தான்.
அந்த எண்ணங்களும் நீ தான். அப்படிங்கும்போது அந்த எண்ணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பது தான் முக்கியம். நீ எதிரியை பற்றி தானே, உனக்கு வேண்டாதவங்க தானே அழிஞ்சு போகணுன்னு நான் யோசிக்கிறேன். ஆனால் அந்த யோசனை உனக்கு தானே சொந்தம். அந்த யோசனை தானே நீ, உனக்குள்ளே தானே அது நடக்குது. அப்போது உன்னுடைய சமையலறையில் தானே நீ வந்து அந்த எதிரிக்கான விஷத்தை சமைக்கிற. அதனால் வந்து நம்ம மனசுக்குள்ளே அப்படி ஒரு விஷயமே இருக்கக்கூடாது. நம்மளுடைய சமையலறையில் விஷமே இருக்கக்கூடாது. அதுபோல் நம்ம மனசுக்குள்ளே தீங்கான எண்ணங்களே இருக்கக்கூடாது. அப்போ அதற்கு என்ன பண்ணுன்னா, உனது எதிரிக்கு கூட ஏதாவது இக்கட்டான நிலைமை, ஒரு துன்பம் வந்துவிட்டால் அந்த துன்பத்தை போக்குவதற்கு உன் மனசு சிந்திக்கணும். உன் மனசோட சிந்தனையே என்னென்னா, ஒருத்தருடைய துன்பத்தை கண்டால் அதை எப்படி போக்குவது என்பது பற்றி தான் உன் மனசு சிந்திக்கணும். உன்னுடைய எண்ணங்களே எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒருத்தர் துன்பப்படுறாங்கன்னா அந்த துன்பத்தை எப்படி போக்குவது, அப்படி தான் அது சிந்திக்க பழகணுமே தவிர, ஒரு நமது எதிரியெல்லாம் நாசமாக போட்டோம், நாசமாக போகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படி யோசிக்கவே கூடாது. ஒன் சைடாக தான் யோசனைங்கிறது. ஒன் சைடு என் மனசுக்கு நல்லது பண்ணுறதுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த கத்தி நம்மக்கிட்ட இருக்குது, இதை வைத்து காய்கறி நறுக்க தான் தெரியும் தவிர, எனக்கு வேண்டாதவங்கள குத்தி கிழிப்பேன், எனக்கு வேண்டியவங்களுக்கு நான் காய்கறி வெட்டி கொடுப்பேன், பழங்களை வெட்டி கொடுப்பேன், எனக்கு வேண்டாதவங்களுக்கு கழுத்தில் குத்திடுவேன், அப்படி கிடையாது. அந்த கத்தியோட பயன்பாடு அது காய்கறி நறுக்குவதற்காக மட்டும்தான். அப்போ அந்த மாதிரி தான் இருக்கணும். அதுபோல் நம்ம எண்ணங்களின் பயன்பாடு, எண்ணங்கள் என்பது ஒரு கருவி. அதை வைத்துக்கொண்டு நாம் நல்லதை மட்டுமே யோசிக்க வேண்டும். அது எதிரியாக இருந்தாலும் சரி, நமக்கு வேண்டியவராக இருந்தாலும் சரி. எதிரிக்கு நம்ம கொஞ்சம் குறைவாக யோசிப்போம், ரொம்ப நெருங்கி பழக மாட்டோம், ஒரு இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளிக்குட்பட்டு அவருக்கு நல்லது நம்ம யோசிப்போம். நமக்கு வேண்டியவங்ககிட்ட நம்ம பக்கத்திலே இருந்து யோசிக்க போகிறோம், அவ்வளோதான். அதுதான் வித்தியாசம். அதனால் நம்ம மனசை நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும். அப்படிங்கும்போது நம்ம எதிரிக்கு கூட நம்ம நல்லது மட்டுமே நினைக்கணும். நம்ம மனசு நல்லதை மட்டுமே நினைக்க பழகும்போது எதிரிக்கும் அதைத்தான் நினைக்கிறது. ஏன்னா அதுக்கு அப்படி தான் பழகிடுச்சு அப்படின்னு வைக்கணும்.